வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி. விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாத ராசி பலன். டிசம்பர் 3 அன்று மகா கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நல்ல நாளில் வீடெங்கும் தீபமேற்றி ஒளியால் நிரப்பி உங்கள் வாழ்விலும் ஒளி பெற்று திகழ அனைவருக்கும் தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் 17/11/2025 அன்று துவங்கி 15/12/2025 அன்று முடிவடைகிறது. ஒரு மாத காலத்திற்கான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலில் சுருக்கமான பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிறகு விரிவான பலன்களை பார்க்கலாம். இந்த மாதத்தில் கிரக அமர்வுகளை பார்க்கும்போது உங்களுக்கு சாதகமான பலன்களை நடைபெறவிருக்கிறது. உங்கள் வருமானம் நிதிநிலை பொறுத்தவரை இயல்பாகவே இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் செலவுகள் மிகுந்திருக்கும். பிற்பகுதியில் அவை கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் சில சச்சரவுகள் ஏற்படக்கூடும். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. இப்போது கிரக அமர்வுகளால் ஏற்படும் பலன்களையும் பிறகு பாவக பலன்களையும் விரிவாக பார்க்கலாம். 3இல் அமர்ந்திருக்கும் குரு பகவான், 4இல் கேது, 5இல் சந்திரன், 6இல் சுக்கிரன், 10இல் ராகு ஆகிய கிரகங்கள் சுப பலன்களை தரமாட்டார்கள். 6இல் அமர்ந்திருக்கும் புத பகவானால் பல வகையான வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கப் பெறுவீர்கள். தைரியசாலியாகவும் புத்திசாலியாகவும் மாறுவீர்கள். தாய் மாமனுக்கு நன்மைகள் மேலோங்கும். மரியாதையும் கௌரவமும் கூடும். அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்கள் மதிப்பு அந்தஸ்து உயரும். சந்தோஷமும் மன நிம்மதியும் ஏற்படும். பரிசு பொருட்கள் கிடைக்கும். செவ்வாய் சூரியனும் குருவின் பார்வையை பெறுவதால் அசுவத்தன்மை குறைந்து நற்பலன்கள் கிடைக்கும். துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். துணையின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உடற்சோர்வு மனச்சுமை குறையும். பகைவர்கள் கூட நட்பு பாராட்டுவார்கள். உறவினர்களுடன் உறவு மேம்படும். கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கலைஞர்கள் சில வாய்ப்புகளை பெறுவார்கள். 11இல் சனி குருவின் பார்வையை பெற்று அமர்ந்திருக்கிறார். இதனால் நோய்கள் குறைந்து ஆரோக்கியம் மேம்படும். பணம் வரும் வாய்ப்புகளில் இருந்து வந்த தடைகள் அகலும். கட்டளையிடும் பதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர் என்ற பெயர் உண்டாகும். பல நண்பர்கள் கிடைப்பார்கள். முரட்டுத்தனமும் தைரியமும் அதிகரிக்கும். காரியங்களில் வெற்றி உண்டாகும். அசுவ பலன்களை தருகின்ற கிரகங்களால் சோர்வும் சோம்பலும் அதிகரிக்கும். பைத்தியம் பிடித்தது போல் மனம் அல்லற்படும். நடத்தைகள் தவறி கெட்ட பெயர் உண்டாகும். நோய்கள் ஏற்படும். குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். சகோதர உறவில் மனக்கசப்பு ஏற்படலாம். இவற்றையெல்லாம் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு செயல்படுவது நல்லது. கார்த்திகை 11இல் சுக்கிரனும் கார்த்திகை 20இல் செவ்வாயும் புதனும் இடப்பெயர்ச்சி ஆகிறார்கள். இதனால் இந்த கெடு பலன்களில் மாற்றம் ஏற்படும். சுப பலன்கள் மேம்படும்.
பாவ பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். உங்கள் 10ஆம் வீட்டின் ஜீவனஸ்தான அதிபதி சனி லாபஸ்தானத்தில் குருவின் பார்வையை பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆனால் லாபஸ்தான அதிபதி வக்ரகதியில் 3இல் அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்கள் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் லாபம் உண்டாகும். நிதிநிலை சீராக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளேயே இருக்கும். 20ஆம் தேதிக்கு பிறகு செலவுகள் கூடும். ஜீவன தொழில்கள் முன்னேற்றம் காணும். விவசாயிகளுக்கு போதுமான மழையும் நீரும் கிடைத்து விவசாய உற்பத்தியில் லாபம் அடைவீர்கள். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சம்பள உயர்வு பெறுவார்கள். தொழிலில் லாபம் கூடும். கட்டுப்படியான விலை கிடைத்து மகிழ்வீர்கள். 2ஆம் அதிபதி புதன் 6இல் அமர்ந்திருக்கிறார். இதனால் குடும்பத்தில் 20ஆம் தேதி வரை மகிழ்ச்சி நிலவும். அவர் இடப்பெயர்ச்சி ஆனபின் சச்சரவுகள் ஏற்படக்கூடும். 7ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் 7இல் சூரியனுடன் அமர்ந்திருப்பதால் 8இல் அமர்வதும் நல்லதல்ல. துணையுடனான உறவிலிருந்து வந்த மோதல்கள், சண்டைகள் ஆகியவை ஏற்படக்கூடும். துணையின் உடல்நிலை பாதிக்கக்கூடும். 6ஆம் அதிபதி சுக்கிரனும் சாதகமாக இல்லை என்பதால் உங்கள் உடல்நிலையிலும் கவனம் செலுத்துவது நல்லது. 4ஆம் அதிபதி சூரியன் 7இல் அமர்ந்திருக்கிறார். கல்வி கற்பவர்கள் கவனமுடன் தங்கள் பாடங்களை கற்க வேண்டும். மனதை அலைபாயவிடும் சம்பவங்கள் நிகழும். மனதை ஒருமுகப்படுத்தி படித்தால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். 5ஆம் அதிபதி புதன் சாதகமான நிலையில் இருப்பதால் குழந்தைகள் மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். காதலில் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். தந்தையின் அன்பு பரிபூரணமாக கிடைக்கும். அவரின் முழு ஒத்துழைப்பையும் உதவிகளையும் பெற்று மகிழ்வீர்கள். அடுத்த மாதம் குரு வக்கர நிவர்த்தி ஆகும்போது உங்கள் அசுப பலன்கள் குறைந்து நற்பலன்கள் மேலோங்கும். இந்த மாதம் முழுவதும் விநாயகப் பெருமானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.